ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்னென்னா, one day trip மாதிரி பிளான் பண்ணி ஒரே நாளில் 5 கோவிலுக்கு போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இயர்லி மார்னிங் 3:30க்கெல்லாமே கிளம்பலான்னு பிளான் பண்ணோம். பட் அப்படி இப்படின்னு பார்த்து 4:30க்கு மேலேயே ஆயிடுச்சு. சரி, அப்படியே வந்து லாங் ட்ரிப்பாக வந்து போகலான்ட்டு ரொம்ப நாள் பிளான் இது. இந்த பிளான் ரொம்ப நாள் ஆசை. ஆனால் குட் ஃப்ரைடே அன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு வந்து இந்த பிளான் வந்து சக்ஸஸ் ஆச்சு. என்னுடைய வேண்டுதலுக்காக தான் வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணி போனோமே. shyam kutty வந்து சீக்கிரம் பேசணுன்ட்டு அந்த ஒரு ஆசைக்காக தான் வந்து நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணி நாங்கள் வந்து அம்மனை போய் பார்த்தோம். சீர்காழியில் வந்து தாளபுரீஸ்வரர் ஓசை நாயகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு குழந்தை பேரில் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே கொடுக்குற தேன் பிரசாதத்தை வந்து தினமும் வந்து உள்ளுக்கு கொடுத்தா வந்து சீக்கிரம் குழந்தைங்களாம் பேசுவாங்கன்ட்டு ஒரு ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க இன்றைக்குமே. சரி, எனக்கு ஒரு நம்பிக்கை அந்த அம்மனை போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு ஃபேமிலியாக எல்லாரும் one day trip மாதிரி பிளான் பண்ணி போனோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி, அப்படியே பக்கத்தில் இருக்கிற சிதம்பரம், சீர்காழி, சட்டைநாதர் எல்லா கோயிலுமே வந்து போய் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இயர்லி மார்னிங் ஒரு 4:30க்கெல்லாமே கிளம்பி போயிருந்தோம் வீட்டிலேருந்து. ஆனால் 3:30க்கெல்லாமே கிளம்பலான் தான் பிளான். பட் ஆனால் அப்படி இப்படின்னு பார்த்து கிளம்பவே முடியல. சரி, ஒரு 6:30 மேலே வந்து பக்கத்தில் வந்து சிதம்பரம் கிட்டே ரீச் ஆகிட்டோம். சரி, எல்லாருக்கும் வந்து டீ காஃபி குடிக்கலான்ட்டு காரை ஒரு பக்கமாக நிறுத்திட்டு டீ காஃபி தான் குடித்தாங்களே எல்லாருமே. நானும் ஒரு கப் வந்து டீ குடித்தேன். எனக்கு வந்து டீனாவே எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். டீ காஃபிலாம் குடிச்சிட்டு அங்கேருந்து ரிட்டர்னாக கிளம்பிட்டோம். சரி, கோவிலுக்கு போகலான்ட்டு 6:30 மேலேயே ஆயிடுச்சு. இயர்லி மார்னிங் வந்து சன்ரைஸ் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான் நான் சொல்லுவேனே. ஏன்னா ஒன் டே ட்ரிப்பில் வந்து 5 கோவில் ஆனால் நிச்சயமாக பார்க்க முடியாதுன்னு தான் நினச்சோம். பட் ஆனால் வந்து பார்த்துட்டோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 2-3 கோவில் பார்க்கலாம்னு பிளான் பண்ணோம். பட் ஆனால் எக்ஸ்ட்ரா டைமே எங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா வந்து லாஸ்ட்டாக வந்து நாங்கள் வந்து எழுத்தறிநாதர்னு அந்த கோவிலுக்கு போனோம். பட் அங்கேயே வந்து ஒரு 3 ஹவர்ஸ் கிட்டே ஆயிடுச்சு. ஐயரு இல்லாமல் அர்ச்சனை பண்ண முடியாமல் கொஞ்சம் அங்கேயே வந்து ஒரு 3 ஹவர்ஸ் கிட்டே அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். லாஸ்ட்டு டைம் ஆகிடுச்சு. மற்ற கோவிலுக்கும் போக முடியாது, ஏன்னா கோவில்லாம் வந்து நட சாத்திருவாங்கன்ட்டு நாங்கள் எங்கேயுமே போகலை. சரி, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சிதம்பரம் தான் வந்தோமே. சிதம்பரம் கோவில் கோபுர தரிசனம் பார்த்து முடிச்சுட்டு சரி அப்படியே வந்து சுவாமிக்கு வந்து பூவெலாம் வாங்கி முடிச்சுட்டு இங்கே வந்து சுத்தமான நெய்யால் தான் வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்களாம். ஸோ போனவங்க எல்லாருமே வந்து இந்த நெய் கடைக்கு போயிட்டு நெய் வாங்கிட்டு தான் வந்தாங்க. நாங்களும் போயிட்டு ஒரு கிளாஸ் நெய் வாங்கிட்டு தான் வந்தோமே. ஒரு கிளாஸ் நெய்யே வந்து 150யா 100ஆன்னு சம்திங் தெரியல, அத்தை தான் போய் வாங்கிட்டு வந்தாங்களே. இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான கோவில். சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலை வந்து பஞ்சபூத ஸ்தலத்தில் ஒன்றாக இன்றைக்கும் வந்து கருதப்படுது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சிதம்பரம் வந்து போனேன். அத்தை மாமாலாம் வந்து நிறைய டைம் போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. அம்மா கூட போயிருக்காங்களாம். பட் ஆனால் நான் இப்போ தான் சிதம்பரம் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நீங்கள் எல்லாருமே சிதம்பரம் போயிருக்கீங்களா? மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பரான கோவில், ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ரொம்ப ஹாப்பியாக தான் நான் வந்து ஃபீல் பண்ணேன். அதை விட shyam kutty வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணான். அவன் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறத விட வெளியே எங்கேயாச்சும் கூப்பிட்டு போனால் அவன் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறான். அதனால தான் வந்து சரி இது one day trip மாதிரி பிளான் பண்ணி ஒரே நாளில் நிறைய கோவில் பார்க்கலாம் தான் பிளான் பண்ணோம். பட் ஆனால் வந்து எங்களுக்கு டைம் கிடைக்கல. எங்களால் மினிமம் முடிஞ்சது ஒரு 5 கோவில் தான் நாங்கள் வந்து போய் பார்த்தோமே. சரி, லாஸ்ட்டாக வந்து எழுத்தறிநாதர் கோவிலை பார்த்து முடிச்சுட்டு சிதம்பரம் வழியாக தான் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி வந்தோமே. ஸோ அப்படியே வந்து நைட்டு வந்து சிதம்பரத்தில் வந்து பள்ளியறை பூஜை பார்த்துட்டு வந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நைட்டு 10:30 மணிக்கு ஆரம்பித்து 11:30 11:45 ஆயிடுச்சு. அப்போ வந்து அவ்வளோ கூட்டம், சின்ன பச்சை குழந்தைய கூட வச்சு பூஜை பார்க்குறாங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கும்போது. செகண்ட் வந்து நாங்கள் சீர்காழியில் இருக்கிற சட்டைநாதர் கோவிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோமே. இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவில்ன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் உண்ட இடம் தான் இந்த கோவில். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் ஏற்கனவே 2-3 ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். அது கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தான் வந்து நான் சொல்லியிருப்பேன். இதில் வந்து லாங் வீடியோவில் இருந்தால் வந்து நிறைய வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த கோவில் பார்க்க வேண்டிய கோவில் தான் நான் வந்து சொல்லுவேனே. இன்னும் ஞான சம்பந்தருக்கு வந்து அம்பாள் வந்து ஞானப்பால் கொடுத்த இடம் வந்து இன்றைக்கும் வந்து ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க. இந்த கோவில் குளத்துல தான் வந்து ஞான சம்பந்தருக்கு அம்பாள் வந்து ஞானப்பால் கொடுத்த இடம்னு வந்து இன்றைக்கும் வந்து ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து அந்த குளத்தெல்லாம் வந்து ஷார்ட்ஸில் வந்து ஒரு ஷார்ட்டாக வந்து நான் சொல்லியிருப்பேன். இது லாங் வீடியோவில் வந்து நான் எடுக்கலை. சரி, நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் முக்கியமான கோவிலுக்கு தான் நாங்கள் வந்து போயிருந்தோமே. அது என்ன கோவில் தான் வந்து ஓசை நாயகியம்மன் தாளபுரி ஈஸ்வரர் கோவிலுக்கு தான் நாங்கள் வந்தோமே. இந்த கோவிலுக்கு தான் வந்து நாங்கள் பிளான் பண்ணோமே. பட் அப்படியே பக்கத்தில் சரௌண்டிங்கில் இருக்கிற கோவில்லாம் அப்படியே பார்த்தோம். ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலோட ஐதீகம் என்னென்னா, காது கேளாத குழந்தைகள், வாய் பேச முடியாத குழந்தைகள் கூட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த குழந்தைங்க பேரில் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். இங்கே வந்து தேன் வந்து கொடுக்குறாங்க. அம்பாலோட வாயில் பிரசாதமாக ஊற்றி அந்த தேனை வந்து நம்மளுக்கு பாட்டிலில் வச்சு கொடுக்குறாங்க. அது வந்து தினமும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தினமும் உள்ளுக்கு கொடுத்தா சீக்கிரமாக வந்து பேசிடுவாங்கன்ட்டு இன்றைக்கும் ஒரு ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கு வரையும் சாமியோட அருளால் வந்து 1800 பேருக்கு வந்து பேச்சு கொடுத்துருக்காங்களாம். அவ்வளோ சூப்பரான கோவில். சரி, ஷாம் குட்டிக்கு வந்து இன்னும் சரியான முறையில் வந்து பேச்சு வரலன்னா நான் அம்பாள் கிட்ட வேண்டிக்கிட்டு தான் நாங்கள் இன்றைக்கி வந்தோமே. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அது இல்லாமல் வந்து இங்கே வந்து பிரார்த்தனை மணின்னு இருக்குது. சீக்கிரமாக குழந்தைங்க பேசிட்டாங்கன்னா இந்த மாதிரி மணி வாங்கி கட்டணுமா, அப்படி இல்லைன்னா நம்மளால் முடிஞ்சால் வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணால் அவ்வளோ நல்லதுன்னு சொன்னாங்க. சரி, அப்படியே வந்து எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் கிளம்பலான்னு பார்த்தோம். ஆனால் ஷாம் குட்டி ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக வந்து அந்த மணி அடித்து விளையாடிட்டு இருந்தான். இதுதான் லாங் வீடியோ. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.